Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னாக்கா நம்ம கூலி படத்தோடைய டீசருக்கான ஒரு விஷயம், ஒரு குட்டி அப்டேட் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இப்போ அந்த படத்தோடைய டப்பிங் ஒர்க்ஸ் முடிச்சிட்டாரு. ஆல்மோஸ்ட் படத்தோட எடிட்டிங் ஒர்க்ஸ்லாம் எல்லாமே ஒரு 90% கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் ரிலீஃப் மோடுக்கு வந்திருக்காரு. அதனால தான் அவர் வந்து பேட்டி கொடுக்கவே ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா நடுவில் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். நான் வந்து இந்த படத்தோடைய ஒர்க்ஸ்லாம் முடிக்கிற வரைக்கும் நான் வந்து இந்த சோஷியல் மீடியாலேருந்து விலகிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்போ அவர் வந்து இப்போ சோஷியல் மீடியாவுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாருன்னா படத்தோட வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ தான் அவர் கொஞ்சம் ரிலாக்ஸ் மோடுக்கு வந்திருக்காரு. ஸோ படத்தோடைய பணிகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ டப்பிங் பண்ணியும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, எடிட்டிங் முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்தது இந்த படத்தோடைய டீசர் கட்டிங் வேலையில அவர் வந்து இறங்க போறாரு. ஏன்னா அடுத்து ப்ரொமோஷன் தான். ஸோ படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு கரெக்டாக இன்னும் ஒரு 3 மாதம் தான் இருக்கு. ஸோ டீசர் கட்டிங் வேலையை ஆரம்பிச்சுட்டு டீசரை ரிலீஸ் பண்ணால் தான் படத்தோட பிஸ்னஸ் பயங்கரமாக சூடு பிடிக்கும். ஸோ அதனால சன் பிக்சர்ஸ் அதற்கான வேலைகளை இறங்கியிருக்காங்க. டீசர் எப்போ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது ஜூன் முதல் வாரத்தில் ரிலீஸ் ஆகிறதுக்கு இல்லை ஜூன் முதல் பாதியில் ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம தான் ஃபர்ஸ்ட் பிரேக் அவுட் பண்ணோம். இப்போ அடுத்த அப்டேட் என்ன இதில் வந்து ஜூன் முதல் வாரத்தில் ரிலீஸ் ஆகக்கூடிய தக் லைஃப் படத்தோட இந்த டீசர் ரிலீஸ் ஆகும். அதை ஒட்டி இந்த படத்தோட டீசர் ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்கும். ரிலீஸ் பண்ணிட்டாங்க தக் லைஃப்லாம் எங்கெங்கெல்லாம் ஓடுதோ அந்த தேட்டர்லாம் வந்து கூலி படத்தோட டீசரை நம்ம போட்டு பயங்கரமாக ப்ரொமோஷனை பண்ணிடலாம். ஏன்னா தக் லைஃப் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஹீரோட படம், கமலஹாசனோட படம், தலைவருடைய நண்பர், அது இல்லாமல் அடுத்தது லைக்கா நிறுவனத்தோட ஒரு படம் பண்ண போகிறாரு ரஜினி சார். ஏ ரஹ்மான் சாரி மணிரத்னம் அவர்கள் டைரக்ஷனில் தான் பண்ண போகிறாரு. ஸோ அந்த கூட்டணி வரக்கூடிய ஒரு படத்தில் தலைவரோட படத்தோடைய டீசரை ப்ரொமோட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி இப்போ முடிவு பண்ணிருக்காங்க சன் பிக்சர்ஸ். ஸோ என்ன நடக்க போகுதுன்றது வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஜூன் முதல் வாரத்தில் இல்லை ரெண்டாவது வாரத்தில் கன்ஃபார்மாக டீசர் வரப்போகுது. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க இந்த டீசருக்காக அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.